காடு ஒலி, பறவைகள் சத்தம். வணக்கம். இன்று ஒரு அறிவும் அதிரடியும் கலந்த ஒரு சிறிய கதையை பார்க்கலாம். ஒருமுறை காட்டில் ஒரு பெரும் சிங்கம் இருந்தது. அதுதான் காட்டின் அரசன். எல்லா விலங்குகளும் அதைக் கேட்டு நடக்க வேண்டிய நிலை. ஒரு நாள் சிங்கம் மிகவும் பட்டினியாக இருந்தது. அது ஒரு நரியை பிடிக்க முயன்றது. நரி பயப்படாமல், அரசே, நான் உங்களுக்கு ஒரு சிறிய ரகசியம் சொல்றேன். அதைக் கேட்டதும் உங்களுக்கு இன்னும் பெரிய விலங்கு கிடைக்கும். சிங்கம் சிந்தித்தது. இதில் என்ன ரகசியம்? நரி சொன்னது, காட்டின் அப்பால் ஒரு சிறிய நிலத்தில் கொழுந்து மாட்டுகள் உள்ளன. அதை உங்களுக்கே காட்டுகிறேன். ஆனா எனக்கு விடுவிக்கணும். சிங்கம் நம்பி நரியை விட்டுவிட்டது. ஆனால் நரி ஓடி போனது. சிங்கம் நிம்மதியாக சிரித்தது. பிள்ளையோ புத்திசாலிதான். அடுத்த முறை நான் கூட சிந்திக்கணும். இக்கதை நமக்குச் சொல்லுவது வலிமை இருந்தாலும் புத்தி இருந்தால்தான் வெற்றி. அடுத்த கதையில் சந்திப்போம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காதீங்க.